நல்லா இருக்கு.
இதெல்லாம் க்ளீன் பண்ணி கட் பண்ணி கொடுத்துருவாங்க.
ம்.
பரவாயில்ல, உனக்கு பைப் ஒன்று இருக்கிறதுனால வசதியாக இருக்குல்ல கழுவ கொள்ள.
ஆமாங்க. ஆமாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Kuzhali kitchen. இன்றைக்கி நம்ம குழலி கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, என் தம்பி வீட்டில் அவங்க மாமியார் வச்ச ட்ரெடிஷ்னலான மீன் குழம்பு, மீன் வறுவல் பார்க்க போகிறோம். அவ்வளோ அருமையாக இருந்துச்சு இங்கே மீன் குழம்பு சாப்பிட்றதுக்கு. மீன் வறுவலும் செமையாக இருந்துச்சு. டிஃப்ரெண்ட்டாக கடாயில் போட்டு வறுத்தாங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. பாருங்கள், அந்த வீடியோவை நான் அப்படியே உங்களுக்கு போட்டிருக்கேன், நீங்களும் பாருங்கள். கிராமத்து சமையலில் ஒரு மீன் குழம்பு, மீன் வறுவல். இந்த மீன் வறுவலில் மிளகாத்தூள்,
சங்கீதா.
ம், நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும்.
மல்லித்தூள், உப்பு, மஞ்சத்தூள், அதோட சின்ன வெங்காயம், ஜீரகமும் இஞ்சி பூண்டும் போட்டிருக்கிறாங்கப்பா.
ஆமாம்.
ஏ அழகு பண்ணுறான்டா அவன்.
இதை தான் இப்போ மேரினேட் பண்ணி வைக்கிறாங்க.
அது என் பொண்ணு கூப்பிட்டிங்கன்னா இன்னும் அழகு பண்ணும். அது அதுதான் கேமரா பயங்கரமாக இது பண்ணி. ஆமாவா?
கட்லா கெண்டைக்கா, katla kendai fry,
கட்லா கெண்டையா?
அதான் அப்புறமா ஏற்றிப்பாங்க இந்த வாய்ஸ்.
இல்லை, எனக்கு தெரியாது என்ன மீன். இப்போ நீங்கள் சொல்லும்போது நான் இதில் இருக்கும்ல, அதுக்கப்புறம் அதை பேசிப்பேன்.
ஃபோன் இப்போ ஃபோன் அடிக்கிறேன்.
katla kendai
உங்கள் அக்கா வரேன்னு சொல்லியிருக்காங்க.
river fish.
ம்.
ஏரி லேக்கு. ம். யாருங்க?
Hello, சலாம் அலைக்கும்.
பார்க்கறதுலாம்
அவ தலை குளிக்காம என் பொண்டாட்டி fish fry லாம் பண்ண மாட்டேன். சரி, இது என்னப்பா? அது எங்க?
ஆ பனியனோட நிற்கிறீங்களே.
அது நம்ம இதெல்லாம் எடிட் பண்ணாது, இதெல்லாம் வீடியோவில் போடாது. இது எங்கப்பா?
ஏய், இதாண்டா நல்லாயிருக்கும். வீடியோக்காக இல்லை, இதெல்லாம் நேச்சுரலாக, நேச்சுரல் லைஃபு.
கேண்டிட் என்னது கேண்டிடா?
கனவா கனவா கனவா.
ம். வெங்காயம், தக்காளி, பூண்டு.
இஞ்சி இடிக்கிறேன்.
ம், இடி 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 இன்னொரு தடவை. இது டீக்கு இஞ்சி இடிக்கிறது. திருப்பதி லட்டு நடுப்புற, மீன் குழம்புக்கு நடுப்புற திருப்பதி லட்டு கொஞ்சம் சாப்பிட்றலாம். ம் ம், thank you.
திக்காடுபுள்ள வந்துதான்
உங்கள் ஊரை சொல்றியா அப்படியே?
வந்து திக்காடுபுள்ள வந்து எங்கள் வீட்டுக்காரர் தான் சொல்லி கொடுத்தாரு.
ம்
நல்லா சவுண்டாக பேசுங்க.
சரி சரி பக்கத்துலேயே இருந்து இந்த வெங்காயத்தை
ம், சரி சரி போ.
ம், போடுங்க, நீங்கள் பாட்டு செய்யுங்க. வெந்தயம் தாளிச்சிட்டு வெங்காயம்.
வெந்தயம் செவந்ததையும் வெங்காயம்
வெந்தயம் நல்லா செவந்ததையும்
இல்லைன்னா கசக்கும்.
நல்லா சவுண்டாக பேசுமா.
கருவடகம் இருந்தாக்கா போடலாம்.
ஆமாம், அதான் நான் வடவம் தான் போட்டு தாளிப்பேன். ஆனால் நீங்கள் எப்படி செய்கிறீங்களோ அதே மாதிரி செய்யுங்க. அந்த ஸ்டைல் தான் வேணும்.
நாங்கெல்லாம்
அந்த ஸ்டைல் தான் வேணும்.
கிராமத்து
பொரிஞ்சிருச்சு. ஆ, வெங்காயம் தக்காளி.
வெங்காயம் தக்காளி பூண்டு ஏற்கனவே அம்மா கூட்டி வச்சுருக்காங்க.
கருவேப்பிலை.
ம், வதக்குடா, வதக்கி விடு, வதக்கி விடு.
போட்டிருக்கேம்மா, கருவேப்பிலை போட்டிருக்கேன்.
ம்.
இதில் இந்த பாருங்க, இதில் போட்டிருக்கேன் பாருங்க.
வெங்காயம் தாளிச்சிட்டு வெங்காயம் தக்காளி கருவேப்பிலெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும்.
ம்,
ம்.
அப்படிக்கிட்டு போங்க.
இல்லை இல்லை.
ஏன் அதான் வதக்கிட்டு இருக்கேன். அப்புறம் ஏன் பார்க்குறீங்க?
ம், வதக்கிறத காட்டணும்ல, எப்படி
போட்டு பெசரி வறுப்போம்.
ம்,
இதுங்க என்னமோ இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு செய்யுங்க. அந்த டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். அவங்க சொன்னாங்க.
ஆமாம், வெங்காயம் ஜீரகம் அதெல்லாம் போட்டு பெசரி, மஞ்சத்தூள் மிளகாத்தூள் உப்பு வெங்காயம் ஜீரகம்.
ஆ, அவங்க எங்கள் வீட்டில் திட்டுவார்.
ஆ
ஏன்டி அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க செய்கிற, நீ செய்கிறதே செய்யு.
ஆ
முறுக்கு சுட்டா கூட அப்படி தான் சொல்லுவாங்க, டால்டாலாம் போடாத.
ஆ ஆ, வெண்ணெய் போட்டுக்கலாம். வெண்ணெய் போட்டால் நல்லாயிருக்கும்.
எங்கே குழம்பு கூட்டி வச்சது
இந்த இங்கே
காட்டுங்க.
இப்போ இதில் என்ன வச்சுருக்கீங்க? புளி கரைச்சி வச்சுருக்கீங்களா?
புளி கரைச்சி வச்சுருக்கேன். அந்த தூள் சாம்பார் தூள்.
மிளகா சாம்பார் தூள் போட்டாச்சு.
நாங்கள்லாம் மிளகாத்தூள் மல்லித்தூள் போடுவோம். இப்போ தான் சாம்பார் தூள் வச்சுருக்காங்க.
ஆ,
மஞ்சள் தூள் போட்டு கரைச்சி தேங்காய் கொஞ்சோண்டு கொஞ்சமாக போடணும். மீன் குழம்பு உப்பும் போட்டு
ம் ம், உப்பும் போட்டிங்களா? புளி கரைச்சிட்டு மிளகாத்தூள் மஞ்சத்தூள் தேங்காய் உப்பு.
அவ்வளோதான்.
ம்
வாயில் ஊற்றி பார்த்தீங்களா?
அம்மியில் அரைக்கிற மாதிரி இருந்தால் தேங்காயெல்லாம் 4 சின்ன வெங்காயம் வச்சு தட்டி அரைப்போம்.
ம்,
இப்போ இதில் போட்டால் எல்லாம் இதுவாகிடும்.
வெங்காயமும் போட்டிருக்கீங்களா இப்போ இதில்? இல்லை இல்லை, சரி.
போடலாம் சொல்லிட்டு மிக்சியில் போட்டோம்னா தேங்காய் அரைக்கிறதெல்லாம் நசுங்கி போயிடுது எல்லாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுனா அம்மியில் அப்படியே தட்டி வச்சுருவோம்.
ஆ, மிளகாத்தூள் கொஞ்சம் கூட போட்டிருந்தீங்கன்னா தனியாக இதுவாக இருக்கும் குழம்பு.
ம். போடுவேன்.
வெறும் மிளகாத்தூளா?
ம்.
ம்,
மீன் குழம்புக்கு புளிப்பும் காரமும் தானே.
ஆமாம் ஆமாம்.
அரிசி எடுத்துக்கோமா, 2 டம்ளர் இதுவா என்னமோ இருக்கு.
ம், இல்லை.
2 டம்ளர் போட்டு ஒரு மிக்சர்.
ம்,
நேரம் வதக்குறாங்க.
ஆ.
நானா இவ்வளோ நேரம்லாம் வதக்க மாட்டேன்.
அவங்களுக்கு அவங்க அங்கே வந்தாங்கன்னா கதிராமங்கலத்துலேருந்து இறா மீன் தான் வந்து குழம்பு வச்சுருவேன், செல்லை வறுத்தா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு வறுக்கும்போதே வந்து உக்காந்துட்டு சாப்பிடுவார்.
ம். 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 ம்.
அந்த ஆசைக்கு உடம்பு முடியாமல் இருக்காங்கன்னுட்டு போய் செஞ்சு கொடுப்போம்.
தண்ணி கழனி தண்ணி வச்சுருக்கேன் பாருங்க.
அது வந்து கொஞ்சம் அரிசி கழுவின தண்ணி அதை எடுத்து ஊற்றும் போது நல்லா திக்னஸும் வரும், டேஸ்ட்டும் இருக்கும்.
ஃபுல்லாக அதில் தான் முன்னாடி செய்வாங்க.
ம். ம்.
புளி ஊற வைக்கிறதே இந்த தண்ணியில் தான் ஊற வைப்போம்.
ம்.
அது வீட்டை விட்டு வந்துச்சு,
கழனி தண்ணியில்.
ம்.
நல்லா வந்துச்சு தண்ணி. இதெல்லாம் தண்ணி இதுவாகும், அவ்வளோதான். இது குழம்பு நல்லா சுண்டி வீட்டில் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தேன்.
அதுக்குதான்.
இதில் கொஞ்சம் ஜீரகமும் மிளகும் வறுத்துட்டு நுணுக்கி போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும்
ம்.
சூப்பெல்லாம் என்ன ஊற்றிருப்பாங்க? இவ்வளோ வருஷத்துக்கு தேவைப்படுங்க.
அதுக்கப்புறம் வந்து இப்போல்லாம் வறுத்துட்டு போடுறாங்கல்ல, அதனால கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நல்லெண்ணெயில் எண்ணெய் சட்டியில் போட்டு வறுக்கிறாங்க. நம்ம தோசைக்கல்ல வறுக்கிறது இப்போல்லாம் அந்த இது பிரிஞ்சு போயிடும்னு சொல்லிட்டு தான் தோசைக்கல்ல வருது. இது பிரிஞ்சு வரலையா மசாலாலாம்?
மசாலாவா? வராது வராது வராது.
ஆ. அது பிரிஞ்சு போயிடும்னு சொல்லிட்டு தான் நான் தோசைக்கல்ல போடுறது.
அம்மா மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு தானே போடுறாங்க.
ஆ ஆ.
அவ்வளோதான், மூணு தான் போடுவோம்.
பிரிஞ்சே வராது.
பிரிஞ்சு வராது எண்ணெயில். கருத்துணி பிடிச்சிங்க.
என்ன
அப்படியே கொரடா
இல்லைன்னா சுடா பிடிச்சிரும். தொடரும். அங்கே இதில் இருக்குன்னு நினைக்கிறேன், டைனிங் டேபிளில். இப்போல்லாம் அடுப்பு போட்டு வச்சுருக்கோம், விறகடுப்பு.
ம்.
அங்கே உக்காந்துட்டு ஸ்டூலை போட்டு வச்சுட்டு ஒருத்தர் ஒருத்தர் வந்து உக்காந்துட்டு சாப்பிடுவாங்க.
ம்மா.
கொரடை காணுமா? சொல்லே காணும்.
சிம்மில் வச்சுக்கோங்க ஸ்டவ். ம்.
இங்கே இல்லை, இங்கே இருக்கேன். எடுத்துட்டு வந்தம்மா.
டைனிங் டேபிளில் பாருமா.
வேணுமா சைடில்?
அதெல்லாம் எதுவும் வேணாம்டா. ம் சரி.
அது என்னமோ வடித்து சாப்பிட்டா பழக்கமாக போயிடுச்சு. குக்கர் சாதம் கஞ்சி சேர்றதுனால வெயிட்டு போடும் அப்படின்றாங்க.
ம் ம் இல்லை, வடித்து சாப்பிட்டா நல்லது தான் சாதம். இப்போ நிறைய பேர் வீட்டில் எல்லாம் வடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
கொதிக்கிறப்ப திறந்தோம்னாக்கா மிளகா வடை அடிக்கும் குழம்பு.
அப்படியா?
ம்.
மூடிடலாம். கொதிச்சது எடுத்தாச்சு.
நல்லா திக்காக மீன்.
சாப்பிடு, சாப்பிட்றா. எங்கடா போயிட்டான்? என்னடா நீனு சாப்பிட்றத எடுக்கலான்னு பார்த்தா.
fish fry மட்டும் சுட சுட சாப்பிடணும்.
என்ன இது சூடாக சாப்பிடுங்க மாமா, சாப்பிட்றத சாப்பிட முடியாது.
முள்ளுகளும் இதாக பார்த்து சாப்பிடுக்கா.
ஸ்க்ரீன் எடுத்து கொடுங்க.
சூப்பராக இருக்குது.
நல்லா ஃபுல்லாக
எல்லாம் கரெக்டாக இருக்குது. மீன் எல்லாம் உப்பெல்லாம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நல்லாயிருக்கு.
ஃபேன் ஆஃப் பண்ணவா?
வேணாம்.
எக்ஸாஸ்ட் போடவா?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
போட்டிருக்கேன் போட்டிருக்கேன்.
சளிக்கு இருக்குது, சளிக்கு என்னது?
சரி, சளிதான்.
அதுதான் அந்த சிரப் கொடுத்தாரு.
அது சாப்பிட்டதா 2 வீக்ஸ் வந்து.
காவியா சிரப் தான் சாப்பிட்டாரு.
அலர்ஜி டேப்லெட்டும் இதுவும் தான் நான் கொடுத்தாங்க.
குயிக்காக வந்துடுது. தாளிச்சது எல்லாமே எடுத்திருக்கோம். அதில் மீன் போட்டதா எடுத்தா அவ்வளோதான் மீன். நீ நல்லா தாண்டா எடுத்த இந்த காவியாக்கு.
என் மொபைலில் கேமரா வீடியோ நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருக்குதுங்க இது. நான் வந்து.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, share, comment and subscribe my dear friends. வாழ்க வளமுடன். நன்றி.